தினக்காற்று செய்திகள். விருதுநகரில் திமுக சார்பில் அத்துமீறும் ஆளுநரை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் இருநூறுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு. தமிழக சட்டசபையில் ஆளுநர் உரையை படிக்காமல் புறக்கணித்து வெளியேறியதை கண்டித்தும் மேலும் தேசிய கீதத்தை அவமதித்ததை கண்டித்தும் இன்று திமுக சார்பில் தமிழக ஆளுநர் ஆர் என் ரவியை கண்டித்து தமிழகம் முழுவதும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. அதனை முன்னிட்டு இன்று விருதுநகர் தேசபந்து மைதானத்தில் திமுக சார்பில் நகர செயலாளர் மாதவன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது ஆளுநர் ரவியை திரும்ப பெற வேண்டும் என இருநூறுக்கும் மேற்பட்டோர் திமுக கட்சியைச் சேர்ந்தவர்கள் கலந்து கொண்டு கண்டன முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் இந்த ஆர்ப்பாட்ட நிகழ்வின் போது நகர் மன்ற தலைவர் மாதவன், சிவகாசி மேயர் சங்கீதா இன்பம் உள்ளிட்ட ஏராளமான திமுக நிர்வாகிகள் திரளானோர் கலந்து கொண்டனர். விருதுநகர் செய்திக்காக செய்தியாளர் பாண்டியராஜன்.